ஐயோ, வேலைக்கு போறோமே. Good morning sir, my name is Deepak. I am come from Srivilliputhur. My father name is Suppamuthu. My work is neat. நீட்டாக பண்ணுவேன் சார்.
தீபக்கே.
ஆ பாண்டே.
டேய், நம்ம என்ன சாறு வேலைக்கா போறோம், சாந்து கொலைக்க போறோம்? மரியாதை போய் கையில கட்டிட்டு வந்துரு. சொல்லுங்க மேஸ்திரி.
என்ன பாண்டி, மணி 9 ஆச்சு, இன்னும் வேலைக்கு வரல?
9 மணி ஆனாலும் சரி 10 மணி ஆனாலும் சரி, என் இஷ்டத்தை வேலைக்கு வருவேன். அப்படி உனக்கு அவசரம்னா நீயும் பொண்டாட்டியும் வேலை போறோம்.
பாண்டி அட்வான்ஸு.
இந்த கிளம்பிட்டேன். ஏய் வாங்கடா வாங்கடா, நான் வேற மேஸ்திரியை கண்டமா நினைச்சிட்டேன்டா, நீ தான்டா வைவான்டா, வாங்கடா.
இல்லை சோத்தை திங்க, என்னத்தை திங்க?
தோசை.
தோசையா? என்னைய பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதாடா? 9 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கு வாரீங்க. வரும்போது ஏதாவது தட்டு மம்முட்டி எட்டு வரீங்களாடா? ஒரு ஏணியா தூக்கிட்டு வரீங்களா?
ஏனியா பின்னால வருதுல.
ஏண்டா ஆடிக்கு ஒருக்கா அம்மாசிக்கு ஒருக்கா வேலைக்கு வர, இதுல நெஞ்ச நிமித்திட்டு வர, ஒரே குத்து ஓடை பறந்துருவ. போகடா, போய் வேலையை பாருங்கடா. நினைச்சா வராங்க, நினைச்சா போறாங்க. இதெல்லாம் வேலை பார்க்குற இடமா சத்திரமாடா? டேய் நீங்க வந்துட்டீங்க, ட்ரிம்மாங்கடா.
ட்ரம்பா? ட்ரம்ப் அமெரிக்காவில் இருப்பாரு.
ஏய் நான் அவரை கேட்கலடா, ட்ரிம்மா காட்டேன்.
மேஸ்திரி பின்னாடி பாருங்க.
ஒன்று குடிச்சே மெலியுது, ஒன்று தின்னே ஊதுது. போய் வேலை பாரு போ.
உன் கொடுக்கன்னு பொறாம.
திருச்சாளிகளாம் வந்துட்டாங்க, நான் என் பெண் குயினா காணுமே. இன்னைக்கு என்னம்மா ரொம்ப லேட்டு?
என் வீட்டுக்காரர் அடுத்த வாரம் மாலை போட போறாரு, அதான் வீட்டுக்கு வெள்ளை அடிச்சோம், அதான் வேற லேட் ஆயிடுச்சு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா, போய் வேலையை பாரும்மா.
சரக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு நினைச்சேன், சைடிஷும் சேர்த்தே கிடைக்க. மாப்பிள்ள எந்த ஊருக்கு ஏடாவா? சரியா நாட்டுக்கட்டையா இருக்கா?
யோ, அவன் புருஷன் கசாப்பு கடையில வேலை பார்க்குறேன், அவனுக்கு தெரிஞ்சிச்சு இழுத்து வச்சு வெட்டிடுவேன்.
இவன் வேற ஊடால.
ஏய் என்ன மாப்பிள்ள 3 கிலோ வைக்க? 3 கிலோ வச்சா முக்கிய போறேன் மாமா. 1 கிலோ எது மாப்பிள்ள, அவ்வளோ சமைக்க முடியும்.
நாங்கன்னா பெருச்சாலி, நீ மட்டும் பெண் குயினா மேஸ்திரிக்கு?
ஏன் எனக்கு மட்டும் 5 கல் வைக்கீங்க?
ஓசிக்காம வேலை பார்க்க 500 ரூபா சம்பளங்கிறல, போமாண்டி.
ஏம்மா என்னம்மா ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற? ரெண்டு ரெண்டா தூக்க வேண்டியதானம்மா?
இல்ல மேஸ்திரி, நான் 2 கல்லு தான் மேஸ்திரி கேட்டேன். அவங்க தான் சும்மா வேலை பாக்குற, 500 ரூபா சம்பளம் வாங்குறல, 5 கல்லு தூக்குன்னு சொன்னாங்க மேஸ்திரி.
அப்படியா சொன்னா? வாமா. ஏண்டா அவளே பச்சை உடம்புக்காரி, பிள்ளை பத்து 5 மாசம் கூட அவளை இன்னைக்கு தான் வேலைக்கு வந்திருக்கா. அவட்ட போய் 5 கல்ல தூக்கி விடுறியாடா? நீ நல்லா இருப்பேடா.
யோ மேஸ்திரி, அவன் புரிஞ்சு 5 வருஷமா ஜெயில இருந்தான், போன மாசம் வெளியே வந்திருக்கான், எப்படியா குழந்தை பிறந்திருக்கோம்?
ஓ மேஸ்திரி, எனக்கு இப்பதான் புரியுது. அன்னைக்கு கலவையை கலக்கும் போது கருவை கலைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அது இதுக்கு தானா?
அம்மா இவங்கிட்ட வேலை ஆக முடியாதும்மா. வாமா என் கூட வந்து வேலை வருமா. ஏம்மா தூக்குமா. ஏம்மா ஏம்மா செங்கலை தூக்க சொன்னா ஏம்மா தூக்கிட்டு இருக்க?
எல்லாம் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. நான் செங்கலை தான் தூக்க போனேன்.
ஏம்மா இதுக்கு முன்னே எங்கம்மா வேலை பார்த்த?
நான் சாமி கொத்தனார்ட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறம் எதுக்குமா அங்கே வந்த?
அவர் சம்பளமே ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்காரு, அதான் இங்க வேலைக்கு வந்தேன்.
சரிம்மா 6 மணி ஆச்சு, கையை காலை கழுவுங்க, நாளைக்கு வேலையை பார்ப்போம்.
சரிங்க மேஸ்திரி.
என்ன சோப்பு போட்டு குளிக்க வாசனை தூக்குது?
நான் அரசன் சோப் போட்டு குளிக்கிறேன், நீங்க என்ன சோப் போட்டு குளிக்கிறீங்க? வாசனையே வர மாட்டேங்கி.
நம்ம எப்பவுமே தேங்காய் நார் தான். நான் அரசன், நீ அரசி.
அப்ப மேஸ்திரி நான் என்ன சிப்பாயா?
நீ சிப்பாய் கிடையாது, தார்பாய். ஒழுங்கா ஓடி போயிரு.
மேஸ்திரி வேலை முடிஞ்சு சம்பளம் கொடுங்க.
சம்பளமா? சம்பளம்லாம் யாருக்கும் இல்லை, போயிட்டு நாளைக்கு வாங்க.
அந்த அட்வான்ஸ் வாங்கின ஒரே காரணத்துக்காண்டி தான் பல்ல கடிச்சு போக வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அன்னைக்கே மம்டி எடுத்து மண்டையை உடச்சிருக்கேன்.
மேஸ்திரி மேஸ்திரி எனக்கு சம்பளம்லாம் வேண்டாம் மேஸ்திரி, ஒரு கட்டிங் மட்டும் வாங்கி கொடுங்க, கம்முன்னு போயிடுறேன்.
நீ இப்ப கம்முன்னு போகல, சிம்ட கரைச்சி சிவத்தோட சேர்த்து பூசி விட்டுருவேன். போடா.
மேஸ்திரி எனக்கு சம்பளம்?
ஏம்மா நிமிர்ந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்கல, சித்தாள் வணக்கணுமா?
மேஸ்திரி சம்பளம்
ஏம்மா நைட்டு வாமா போமா.
இல்ல மேஸ்திரி.
ஏம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
சரிங்க மேஸ்திரி, நான் போயிட்டு வரேன்.
மேஸ்திரி.
மேஸ்திரி.
அதான் ஒய்யால.